திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் சிறப்பு தூர்வாரும் திட்டத்தின் கீழ் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு பணிகள் துவங்கியுள்ளது. அந்த வகையில் மன்னார்குடி சட்டமன்ற தொகுதியில் வெண்ணாறு வடிநில கோட்டம், மன்னார்குடி உபகோட்டத்தின் சார்பில் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் வாய்க்கால்கள், ஆறுகள் மற்றும் வடிகால்கள் தூர்வாரும் பணிக்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. மன்னார்குடி சட்டமன்ற தொகுதியில் சிறப்பு தூர்வாரும் திட்டத்தின் கீழ் ரூபாய் 3.33 கோடி ரூபாய் மதிப்பில் 286 கிலோமீட்டர் தூரத்திற்கு மேற்கொள்ளப்பட உள்ளது. இதையொட்டி மன்னார்குடி அருகே காஞ்சிக்குடி காட்டில் இன்று காலை நடந்த நிகழ்ச்சியில் தொழில் முதலீட்டு ஊக்குவிப்பு மற்றும் வர்த்தகத்துறை அமைச்சர் டி.ஆர்.பி. ராஜா கலந்து கொண்டு வடவாறு கிளை எண் 1 நம்பர் வாய்க்காலில் 11.50 கிலோமீட்டர் தூரத்திற்கு ரூபாய் 13 லட்சம் மதிப்பில் தூர்வாரும் பணிகளை துவக்கி வைத்தார். இதன் மூலம் பேரையூர், அப்பரசம்பேட்டை, காஞ்சிக்குடிக்காடு, மேலநாகை, கீழநாகை, சுந்தரக்கோட்டை, இடைநத்தம் மற்றும் கீழநத்தம் உள்ளிட்ட கிராமங்களைச் சேர்ந்த 2795 ஏக்கர் பரப்பளவில் பாசன வசதி பெறும். இந்த நிகழ்ச்சியில் திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன், வெண்ணாறு வடிநில கோட்ட தஞ்சை கோட்ட செயல் பொறியாளர் ஆனந்தன், மன்னார்குடி உபகோட்ட உதவி செயற்பொறியாளர்கள் ரத்தினவேல், சோலைராஜன் உள்ளிட்ட துறை சார்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
ம். வாங்க. ஏடிஎம்கே இதில் என்ன நீர் மோர் இல்லை, நீர் மோராக இருந்தால் தான் ஓடி இருப்பேன். ம்.